இந்த பாண்டியன் வீட்டில் இருக்க எல்லாருமே அவமானப்படுத்திட்டு போன செந்திலோட வேலை வந்துட்டு புது வீட்டுக்கு போன ரெண்டாவது நாளே வேலை போயிருது. இதுல செந்திலோட சுயநலமான கேரக்டர் பிடிக்காம மீனா மறுபடியும் பாண்டியன் வீட்டை தேடி வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க டெலிவரிக்காக வெளியே போயிருந்த பழனி வந்துட்டு வந்தது வந்துட்டோம் அப்படியே போய் கதிர் ஒரு எட்டு பாட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பார்த்து பேசுறதுக்காக போயிருக்காரு. வீட்டுல அப்படி ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்த கதிர் வந்துட்டு இப்ப தனக்குன்னு சொந்தமா டிராவல்ஸ் வச்சு உட்கார்ந்தது பார்த்ததும் பரவாயில்ல கதிருக்கு இவ்வளவு பொறுப்பு வந்துருச்சா, கதிராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி உழைச்சு முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க, உங்களை எல்லாம் பார்த்தாலே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி பழனி பேசிட்டு இருக்காரு. உங்களையும் தான் மாமா நான் சொல்றேன், நீங்க எதுக்கு அப்பா கடையில இருந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க, பேசாம நீங்களும் வந்து என்னோட டிராவல்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கங்க, இல்லாட்டி நீங்க கூட ஒரு டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பிங்க, இதுல நல்ல வருமானம் தான் மாமா வருது, உங்ககிட்ட இருக்க டேலண்ட்டுக்கு நீங்க கண்டிப்பா அதெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அப்ப கூட பழனி வந்துட்டு அவரோட மச்சானை விட்டு கொடுக்காம நானும் விட்டுட்டு வந்துட்டேன்னா மச்சான் தான் ரொம்ப கஷ்டப்படுவாரு, உங்க அப்பா முழுக்க முழுக்க என்னை மட்டும் தான் நம்பிக்கிட்டு இருக்காரு, நானும் போயிட்டேன்னா டெலிவரி வேலைலாம் யார் பாத்துக்குவா, சரவணன் இப்பதான் கடைக்கு வந்திருக்கான், அவனுக்குமே என்ன அனுபவம் எல்லாம் பத்தாது, இத்தனை நாளா கூட இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது செந்தில் மட்டும் தான், இப்ப செந்திலுமே கவர்மெண்ட் வேலைக்கு போயாச்சு, உங்க அப்பாவுக்குமே வயசாகிட்டே வருது, முன்ன மாதிரி அவரால எல்லா வேலையுமே எடுத்து பண்ண முடியறது இல்ல, அதனால மச்சானுக்கு ஹெல்ப்பா நான் தான் இங்க இருந்து பார்த்தாகணும், இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் தான். இப்ப தங்கமயில கடைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, வேலையெல்லாம் நல்லா கத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சரவணன் தங்கமயில் கையிலேயே கடையை ஒப்படைச்சிட்டு நான் என்னோட வேலையை பார்க்க கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்லிட்டு இருக்காரு. என்ன மாமா சொல்றீங்க, அப்ப ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிட்டீங்களா, நீங்க என்ன வேலைக்கு போப் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே கேக்குறாரு. சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி தயக்கத்தோட யோசிக்கிற பழனி வந்துட்டு வீட்டுல கொஞ்ச நாளாவே பிரச்சனை போயிட்டு இருக்கு கதிரு, சோனியாக்கு வந்து நான் மச்சான் கடையில வேலை பார்க்கறது சுத்தமா பிடிக்கவே இல்ல, எதுக்கு எடுத்தாலுமே நீ காசுக்காக போய் மச்சான் கிட்ட நிக்கிற மாதிரி தான் இருக்கு, நீ மட்டும் நிக்கிறது இல்லாம என்னையும் சேர்த்து அவர் முன்னாடி நிக்க வைக்கிற, நீ அவர் கடையில எடுபடி வேலை பாக்குறேன்னா அதுக்கான சம்பளமாவது உனக்கு கிடைச்சா பரவாயில்ல, செந்திலோட வீட்டுக்கு போறப்ப கூட கிஃப்ட் வாங்கிட்டு வரல அப்படி இப்படி சொல்லி எனக்கு சோனியா கடையில நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கிறது நான் மச்சானோட கடைக்கு வேலைக்கு போறது மட்டும் தான். இந்த பிரச்சனை எங்களுக்குள்ளேயே இருந்திருந்தா கூட பரவாயில்ல, தேவையில்லாம சோனியா போய் இந்த விஷயத்தை எங்க அண்ணங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துருச்சு. எப்படா நம்ம குடும்பத்தை பழி வாங்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்க எங்க அண்ணங்களுக்கு சோனியா இப்படி போய் சொன்னா அவங்களுக்கு எடுத்து கொடுத்த மாதிரி இருக்காதா? உடனே எங்க சக்திவேல் அண்ணனுமே வந்துட்டு சோனியா முன்னாடியே நீ நிக்க வச்சு உனக்கு தான் இத்தனை வருஷம் கடையில வேலை பார்த்த அனுபவம் இருக்குல்ல, பாண்டியன் கடையோட உனக்கு பெரிய மளிகை கடையா நான் வச்சு தரேன், அந்த கடையை வச்சு நீ நடத்திக்க, நீ சோனியா வாழ்க்கையை வாழ்றதுக்காக பாருங்க, இதுக்கு மேல அந்த பாண்டியன் கடையில போய் எடுபடி வேலை எல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படி இப்படி சொல்லிட்டு சோனியா முன்னாடியே நிக்க வச்சு இப்படி எல்லாம் சொன்னதை பார்த்ததுமே இப்ப சோனியாமே என்கிட்ட பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல நீ மச்சான் கடைக்கு வேலைக்கு போக கூடாது, எப்ப நீ புதுசா மளிகை கடை வைக்க போற, எப்ப நீ வேலையை விட்டு நிக்க போற சொல்லி தினம் தினம் டார்ச்சரா இருக்கு. அதனால தான்டா கதிர் கொஞ்ச நாள் மட்டும் இந்த கடைக்கு வந்துட்டு இந்த சரவணனுக்கும் தங்கமயிலுக்கு கடை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் என்னோட வேலை எல்லாமே முடிஞ்சிடும், இதுக்கு மேலுமே என்னால சோனியாக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, இப்படியே நாளை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன்னா சோனியா பிரச்சனை பண்றது பெருசாகிட்டே தான் போகும், அதனால தான் நானும் சொந்தமா மளிகை கடை வைக்கலான்னு இருக்கேன், இன்னும் இது சம்பந்தமா மச்சான் கிட்ட கூட நான் பேசல அப்படி சொல்லிட்டு பழனி சொல்லிட்டு இருக்காரு. பழனி சொல்றதெல்லாம் கேட்ட கதிர் வந்துட்டு இது நல்ல ஐடியாவா தானே மாமா இருக்கு, பேசாம நீங்க இப்பயே கடையை ஆரம்பிக்கலாம்ல, சரவணனே அதெல்லாம் கொஞ்ச நாளே கத்துக்குவாரு, கடையை எப்படி நடத்தணுங்கிறத அப்பாவே சரவணன் அண்ணனுக்கு சொல்லி கொடுத்துருவாரு, இப்ப அண்ணனுக்கு துணையா அண்ணியுமே கடைக்கு வராங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்தே கடையை நடத்திக்குவாங்க, நீங்க பேசாம உங்க கடையை ஆரம்பிச்சிட வேண்டியதானே மாமா அப்படி சொல்லிட்டு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. அது போக சோனியா அத்தை கேட்கறதுலயுமே நியாயம் இருக்கு, நீங்க தான் அப்பா கிட்ட பயந்துகிட்டு எந்த ஒரு காசுமே கேட்காம இருக்கிறீங்கன்னா சோனியா அத்தை உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானது நீங்க தானே பண்ணி ஆகணும், அப்பா கிட்ட இருந்து காசு வராதுங்கிறத உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல, அப்படி இருக்கிறப்ப நீங்க இந்த கடைக்கு வேலைக்கு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா சோனியா அத்தை சொல்றபடி அது உங்களுக்கு தான் அவமானமா இருக்கும், அவங்களோட ஆசை எதுவுமே நிறைவேற்ற முடியாது, அதனால நீங்க உங்க அன்னைக்கு சொல்ற பேச்சை கேட்டு மளிகை கடை ஸ்டார்ட் பண்றதுக்கான வேலையை பாருங்க, உங்களுக்கு தான் அதுல முன் அனுபவம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கதிருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இப்ப எல்லாருமே வந்துட்டு மளிகை கடை ஆரம்பிக்கிறதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இது ஒரு தப்பான முடிவு இல்ல, சரியான முடிவா தான் இருக்கும். கூடிய சீக்கிரமே இது சம்பந்தமா பாண்டியன் பேசணும் அப்படின்னு சொல்லி பழனியுமே முடிவு பண்ணிடுறாரு. கடைக்கு கிளம்பலாம்னு சொல்லி பழனி கிளம்ப போறப்ப நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேங்க கதிரு. எங்க அம்மாவுக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வருது. அது குலதெய்வம் கோயில தான் கொண்டாட போறாங்க. அம்மா கிட்ட பேசுறப்ப வேற அம்மா ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லுச்சு, அது சாகிறதுக்குள்ள இது ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுதான். அதனால அதோட இந்த பிறந்த நாளுக்கு நம்ம வீட்டு ஆளுகளும் முத்தியல் வீட்டு ஆளுங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி ஆசைப்படுது. என்னதான் எங்க அம்மா இப்படி எல்லாம் சொல்லி இருந்தாலுமே இது எதுவுமே கண்டிப்பா நடக்காது. இந்த ரெண்டு குடும்பம் சேர்றதெல்லாம் ஏதாவது நடக்கிற மாதிரி விஷயமா? அப்படிதான் சேர்ந்துட்டாலும் எங்க அண்ணங்க விட்டுருவாங்களா? எங்க பெரிய அண்ணன் விட்டாலும் கண்டிப்பா சின்ன அண்ணன் விடாது. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அம்மா என்கிட்ட ஆசைப்பட்டு இது வரைக்கும் எதுவுமே கேட்டதே இல்ல. ஆனா இதெல்லாம் சொல்றப்ப அம்மா பாக்குறதுக்கு எனக்கே பாவமா இருந்துச்சு. நானுமே இது வரைக்கும் அம்மாக்கா எதுவும் பண்ணதில்ல. கண்டிப்பா இந்த வாட்டி அம்மாவோட பிறந்த நாளுக்கு நான் அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற தான் போறேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிர்மே வந்துட்டு இது நல்ல விஷயம் தானே மாமா, கண்டிப்பா இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க சொல்றபடி கண்டிப்பா அந்த சக்திவேல்னால தான் பிரச்சனை வரக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படியா அந்த சக்தியில மட்டும் சமாளிச்சிட்டோம்னா பாட்டியோட பிறந்த நாள ரொம்பவே கிராண்டா கொண்டாடிடலாம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இதுல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்மே வந்து ஆபீஸ்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்க வீட்டுக்கு போய் பார்த்தோன்னா ராஜிமே வந்துட்டு பாட்டியோட பிறந்தநாள் சம்பந்தமா தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் குமார் இப்ப மாறினதுக்கு அவன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தானா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. எங்க அண்ணனை வச்சு தானே இந்த ரெண்டு குடும்பம் இவ்வளவு தூரம் பெருசா பிரச்சனை வந்துச்சு. அண்ணன் மட்டும் அரசியோட கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டாம இருந்திருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது. முன்ன மாதிரியே வந்துட்டு பாட்டி நம்ம கூட பேசிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இந்த அளவுக்கு பிரச்சனையும் வந்திருக்காது. இப்ப அண்ணனை வச்சுதான் பிரச்சனையே வந்திருக்கு. எப்படி இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணி நம்ம இவங்க ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்க போறோம், பாட்டி ஆசைப்பட்டதெல்லாம் நம்ம நிறைவேற்றி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. ராஜி இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்ததுமே கதிரே கண்டுபிடிச்சிடுறாரு. என்ன ராஜி உங்க பாட்டியோட பிறந்த நாள் பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறியா? எனக்கெல்லாம் அது என்ன தெரியாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இப்பதான் கடையில பழனி மாமா அது விஷயமா என்கிட்ட வந்து பேசிட்டு போனாரு. பாட்டிக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வருதான், அதை உங்க வீட்டாளுக்கு எல்லாருமே கிராண்டா எடுத்து பண்றாங்கன்னா குலதெய்வம் கோயில தான் செலிப்ரேஷன் எல்லாம் நடக்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது போக பாட்டி வேற ஏதோ ஒரு விஷயம் ஆசைப்படுறாங்களாம், அவங்களோட பிறந்த நாளுக்கு நம்மளோட ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா ஆபீஸ்க்கு வந்த பழனி மாமா என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தாரு. அதை தானே ராஜி நீயும் யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்கிறாரு. அப்பதான் ராஜிமே வந்துட்டு நீ இந்த விஷயம் எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி எங்க அண்ணனே வந்து என்கிட்ட சொல்லியாச்சு. எங்க அண்ணன் இப்ப முன்ன மாதிரி எல்லாம் எல்லாமே கம்ப்ளீட்டாவே திருந்திட்டான், அவனோட தப்பெல்லாம் உணர ஆரம்பிச்சிட்டான். அவன் தான் வந்துட்டு பாட்டியோட ஆசையை என்கிட்ட சொன்னான், எங்க வீட்டாளுனால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, குறிப்பா எங்க அப்பானால எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் வந்து என்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போயிருந்தான். அதனால பாட்டியோட பிறந்த நாளுக்கு நம்ம குடும்பம் எல்லாருமே சேர்ந்து போயிடலாம், கண்டிப்பா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பிரச்சனை வந்தாலும் எங்க அண்ணன் குமரவேல் பாத்துக்குவான், கண்டிப்பா எங்க அப்பா எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாரு, சித்தப்பா தான் ஏதாவது பிரச்சனை பண்ணா பண்ணுவாரு, எங்க சித்தப்பாவை கண்டிப்பா குமரவேல் அண்ணனே சமாளிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்ப நம்பிக்கையா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர்மே வந்துட்டு நீங்க அங்க போறதுல எந்த பிரச்சனையும் இல்ல ராஜி, நீ ஆசைப்பட்டபடி பாட்டி ஆசைப்பட்டபடி நம்ம ரெண்டு குடும்பமும் பாட்டியோட பிறந்த நாளுக்கு ஒன்னாவே போயிடலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்மே வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் மீனாவை பார்த்தோன்னா ரொம்பவே டென்ஷனா தான் புது வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க. காலையில பால் காய்ச்சி முடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, காலையில போன மனுஷன் நைட்டு பன்னெண்டு மணி ஆயிருச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. நம்ம போன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு, சாப்பிட்டோமா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட கேக்குறீங்க யாருமே இல்ல. நம்ம மட்டும் நேரம் வீட்டுல இருந்தாலும் நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்போம். நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே அத்தை பாத்துக்குவாங்க. நம்ம கூட எப்பயுமே பேசுறதுக்கு ராஜி அரசுன்னு சொல்லி வீட்டுல அவ்வளவு பேர் இருப்பாங்க. இப்ப இவ்வளவு பெரிய வீடு இருந்தா நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட இல்ல. நம்ம யார் கூட கஷ்டத்தை ஷேர் பண்றது தெரியாம மீனா ரொம்ப டென்ஷனா உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு மேலதான் வந்துட்டு செந்தில் வந்து கதவையே தட்டுறாரு. ரொம்பவே கோமாகிற மீனா வந்துட்டு உங்களுக்கு எத்தனை வாட்டி நான் போன் பண்றது, ஏன் போன் அட்டன் பண்ணவே இல்ல, என்னதான் ஒர்க்கா இருந்தாலும் ஒரு வாட்டி போன் அட்டன் பண்ணி பதில் சொல்லிருக்கணுமா இல்லையா, வீட்டுக்கு வந்த முத நாளே ஏன் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனா சண்டை போடுறாங்க.
எங்க வீட்டுல இருக்கிறப்ப தான் எங்க அப்பா அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதெல்லாம் தாங்க முடியாம தான் நான் இப்ப இந்த புது வீட்டுக்கே வந்திருக்கேன். இங்க வந்து நீ அதிகாரம் பண்ணிட்டு இருக்காத அப்படி சொல்லிட்டு செந்தில் மிரட்டவும் கரெக்டா பேசிட்டு இருக்கிறப்ப மீனா வந்து செந்தில் குடிச்சிருக்காரு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்த முத நாளே உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா, இதுக்காக தான் ஆசைப்பட்டு அந்த வீட்டுல இருந்து பிரிச்சு என்னைய கூப்பிட்டு வந்தீங்களா, ஏன் இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறீங்க அப்படி சொல்லி மீனா சண்டை போடுறாங்க. நீ மட்டும் பொறுப்போடவா நடந்துகிட்ட, காலையில ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி உன்ட காசு கேட்டதுக்கு நீ கொடுத்தியா, நீ மட்டும் என் பேச்ச கேட்க மாட்டே, நான் மட்டும் என் உன் பேச்ச கேட்டு நடக்கணும், எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நான் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. இதனால மீனாவோட கோவம் பயங்கரமா அதிகமாயிட்டு இருக்கு. இது எதுவுமே என்னோட முடிவு இல்ல, நீங்களா தானே ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்தீங்க, எனக்கு இந்த வீட்டை பிரிச்சு வரதுல சுத்தமா ஆசையே இல்ல, இது எல்லாமே உங்களோட விருப்பத்துக்காக நடந்தது அப்படின்னா அதுக்கான செலவுல நீங்க தானே பாத்துக்கணும், அதுக்கு எப்படி என்னால காசு கொடுக்க முடியும், என்னாலலாம் முடியாது, நான் எடுத்த முடிவு தான் சரி அப்படி சொல்லி மீனாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ மட்டும் தான் மீனா அப்படி குடும்பத்தை பிரிச்சு பார்த்து நினைச்சிட்டு இருக்கிற, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்ல. இன்னைக்கு வேலையில இருந்தப்ப கூட நான் பெர்மிஷன் போட்டுட்டு வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டேன், நாளைக்கே அது எல்லாமே வந்துரும் அப்படி சொல்லி செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. உங்ககிட்ட காலையில சாப்பாடுக்கு காசு இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் எப்படி பர்னிச்சர் எல்லாம் ஆர்டர் பண்ணீங்க, அதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வந்துச்சு அப்படி சொல்லி மீனா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால இப்போ உங்ககிட்ட பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, எனக்கு டயர்டா இருக்கு, நீ எதனால காலையில கீழ உங்ககிட்ட பதில் சொல்றேன் அப்படி சொல்லி செந்தில் படுக்கிறக்கா போயிடுறாரு. அப்ப நைட்டு தூங்காம உட்காந்து யோசிச்சு இருக்கிற மீனா வந்துட்டு ஏற்கனவே செந்தில் சொன்ன விஷயம் அப்பதான் ஞாபகத்துக்கு வருது. பாண்டியன் கொடுத்த பத்து லட்ச ரூபாய் வச்சு அந்த லோன் பணத்தை அடைக்காம வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் ஐட்டத்தை தான் அவர் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது மீனாக்கு புரிஞ்சிருது. இதனால மீனாவோட கோவம் பயங்கரமா அதிகமாயிட்டு இருக்கு. நைட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப செந்தில் எழுப்பி பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க அப்பா கொடுத்த பத்து லட்ச ரூபாயில தானே நீங்க இப்ப பர்னிச்சர் வாங்கிருக்கீங்க, உங்களை நம்பி இந்த வீட்டுக்கு வந்து நான் பண்ண பெரிய தப்பு, எங்க அம்மா அப்பா சொன்னதை கேட்டு நான் வந்திருக்கவே கூடாது, அத்தை மாமா எடுக்கிற முடிவு கண்டிப்பா சரியான முடிவா தான் இருக்கும், அவங்க அவ்வளவு தூரம் எச்சரிக்கை பண்ணியுமே உங்களை நம்பி வந்து தான் நான் பண்ண பெரிய தப்பு, நாளை காலையில விடிஞ்சதுமே நான் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன், என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து நான் அத்தை மாமா கிட்டே போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மீனா சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்கியே போடாம செந்தில் வந்து மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா இதுக்கப்புறமும் செந்திலோட கேரக்டர் வந்து ரொம்ப ஒஸ்டா தான் மாறப்போகுது. வீட்டுல நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்ல அப்படிங்கிற தைரியத்துல செந்தில் இது மாதிரியா தொடர்ச்சியா தப்புக்கு மேல தப்பு தான் பண்ண போறாரு. வர வர மீனாவுக்குமே வந்துட்டு செந்திலோட அந்த சுயநலமான கேரக்டர் சுத்தமா பிடிக்காம போயிருச்சு. தொடர்ச்சியா செந்தில் மட்டும் இப்படியே பிஹேவ் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா மீனா சொல்றபடி மீனா வந்துட்டு மறுபடியும் பாண்டியன் வீட்டுக்கு போறதா சரியான முடிவா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.